அவளுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரே எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
என்ன வேறு விளக்கம்? எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி வந்து பார்த்த? 13 ஆண்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தியா? 13 ஆண்டுக்கு முன்னாடி வந்து பார்த்து என்ன கேட்டேன்னு? உனக்கு மாங்கல்யம் வேணும் அப்படின்னியா? ஓ மாங்கல்யம் அமைச்சு தரேன்னு அமைச்சு கொடுத்துட்டா? அமைச்சு கொடுத்து என்ன சொன்னேன்? புத்திர பாக்கியம் தரேன்னு. என்ன குழந்தை சொன்னேன்? ஆண் குழந்தை. என்ன பிரசவம் சொன்னேன்? ஆ சொன்னேன். என்ன நடந்துச்சு? நல்லா கேட்டு திருமணம் கட்டி திருமணம் முடிச்சு வச்சுட்டேன். புத்திர பாக்கியம் வேணும், புத்திர பையன் சுகப்பிரசவம் தான், சுகப்பிரசவம் ஆகணும். இப்போ என்ன வந்துருக்குன்னா, என் கணவருக்கு தொழில் வேணும், நான் உட்கார ஒரு இடம் வேணும், என் பையனோட உடம்புல ஆரோக்கியத்தை சரி பண்ணி கொடுக்கணும், என் பையனுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், என்னோட உடலுக்கு சரி பண்ணி கொடுக்கணும், என் குடும்பத்தை நல்லபடியா வாழ வச்சு கொடு சாமி. இதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் அமைச்சு எல்லாம் பண்ணி கொடுத்த சாமி, இப்ப ஏன் என்னை சோதிக்கிறீங்க? இப்ப ஏன் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்க? அந்த கஷ்டத்தையும் கொடுக்காம நல்லபடியா காப்பாற்றி எங்களை வாழ வச்சு கொடு கருப்பசாமி தான் கேள்வி. பேசுற. சரி, அதே மாதிரி தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன், பையனுக்கு கல்வி கொடுத்துட்றேன், வர மாசி மாசத்துக்கு மேல உட்கார கடை அமைச்சு கொடுத்துட்றேன். இப்ப அமைப்பு கொடுக்க முடியாது. வேற என்ன வேணும்? அமைச்சு கொடுத்துறையா? 21 நாள் தொழில் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? ம். அவன் பிரச்சனை வராம தான் போதும்ல? பத்திரம் புத்திர கண்ணி வீட்டு முன்னாடி கட்டு. உன்னை யாராவது பேசுற எனக்கு கேளு. தண்டனை கொடுத்துறேன் போ. கை மாத்திக்கோ. அவ்வளோதான்.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.